போதைப் பொருள் தமிழகத்தில் உள்ள பேருந்து நிலையம், ரயில் நிலையம் போன்ற இடங்களில் பறிமுதல் செய்யப்படுவது பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
தமிழகத்தில் போதைப் பொருள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கு, மலிவாக கிடைக்கிது. மாணவர்களுடைய வாழ்க்கையே எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்குது. இதை வன்மையாக கண்டிக்கும் அதே நேரத்தில் அரசாங்கம் இரும்புகரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறையை முடுக்கிவிட்டு உற்சாகப்படுத்தி ஏதோ ஒரு வகையில் அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் கவனம் செலுத்தி இந்த போதையை ஒழிக்கணும். அதனுடைய நீட்சியாக ரயில் நிலையத்தில், பஸ் நிலையத்திலெல்லாம் இருபத்தஞ்சு கிலோ, பத்து கிலோ, எட்டு கிலோ எல்லாம் பறிமுதல் செய்றீங்க. வாழ்த்துக்கள், பாராட்டத்திற்குரியது. ஆனால் ஒரு கேள்வி, விவசாய நிலத்தில் இருந்து கஞ்சா எப்படி காவல் நிலையத்துக்கு வந்தது, ரயில் நிலையத்திற்கு வந்தது? காவல் நிலையம் அல்ல, ரயில் நிலையத்துக்கும் பஸ் நிலையத்துக்கும் வந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லை ஓரத்தை தாண்டி, எல்லையை தாண்டி போதைப் பொருட்கள் எவ்வாறு பஸ் நிலையம் வரை வந்தது, ஊடுருவி வந்தது என்பதும் கேள்வி. தயவு செய்து அப்போ காவல்துறை என்ன தூங்கி கொண்டிருந்ததா? ஒரு கேள்வி பிறக்குதா இல்லையா? இதெல்லாம் மனதில் கொண்டு, இதற்கெல்லாம் ஒற்றை காரணம் ஆட்சியாளர்கள் மடைமாற்றம் அரசியல், எப்போது பார்த்தாலும் கொம்பு சீவும் அரசியல், மத்திய அரசை எதிர்த்து எதிர்மறை அரசியல். தேர்தல் காலத்துல தேர்தல் அரசியலை பார்ப்போம், இப்போ மக்கள் அரசியலை பார்ப்போம். அதற்காக நீங்கள் மெனக்கெட்டு மிகப்பெரிய அளவில் உங்களுடைய கவனத்தை போதை ஒழிப்பு விஷயத்தில் செலுத்த வேண்டும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.